ஓம் சாந்தி. இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். காலத்தின் அழைப்பு வழங்குபவராக இருங்கள். தலைப்பு அவ்யக்த BAPDADA ரிவைஸ் இருபத்தி மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதுபன். இன்று சர்வசிரேஷ்ட பாக்கிய விதாத்தா சர்வ சக்திகளின் வள்ளலான BAPDADA நாலாபுறமும் உள்ள குழந்தைகளை பார்த்து மனம் மகிழ்கின்றார். மதுபனில் நேரில் இருப்பினும் உள்நாடு அயல்நாடு எங்கே இருப்பினும் நினைவில் இருந்து கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் இதயத்தால் எதிரில் இருக்கிறீர்கள். அந்த அனைத்து குழந்தைகளையும் BAPDADA பார்த்து மனம் மகிழ்ச்சி அடைகிறார். நீங்கள் அனைவரும் கூட மனம் மகிழ்ச்சி மகிழ்கின்றனர். பாப்தாதாவும் மனம் மகிழ்வு. அகிலம் முழுவதும் உள்ள துக்கத்தை விளக்க வல்லது. இந்த உள்ளபூர்வமான மகிழ்வு என்பது ஆத்மாக்களுக்கு தந்தையின் அனுபவத்தை செய்விப்பது. ஏனெனில் தந்தையும் அனைத்து ஆத்மாக்களின் சேவகனாக உள்ளார். குழந்தைகளான நீங்களும் தந்தையுடன் சேவையில் துணையாக உள்ளீர்கள். துணைதானே? தந்தையுடன் துணையாகி உலக துயரத்தை சுகமாக மாற்ற நல்லதொரு வழிகாட்டும் சேவையில் சதா இணைந்துள்ளீர். அஞ்சு மணி நேரம், நான்கு மணி நேரம் அப்படி அல்ல, சதா. ஆகவே நினைவும் சேவையும் இணைந்திருப்பர். சுயமரியாதை என்றாலே தந்தைக்கு நிகராவதாகும். சம்பூர்ண சுயமரியாதையே பாப்சமான் ஆவதாகும். நிகழ்காலத்தின் பாப்தாதிற்கு குழந்தைகளின் ஒரு தலைப்பு மிகவும் பிடித்துள்ளது. என்ன தலைப்பு? அயல் நாட்டவரின் தலைப்பு எது? காலத்தின் அழைப்பு. BAPDADA குழந்தைகளுக்காக நேரத்தின் கூக்குரல் என்ன என்பதை பார்த்து கொண்டிருந்தார். பாப்தாதாவின் சேவையில் இணைந்தே இருப்பதால் நீங்களும் உலகின் சேவைக்காக பார்க்கிறீர்கள். ஆனால் BAPDADA குழந்தைகளுக்காக நேரத்தின் கூக்குரல் என்ன என்பதை பார்க்கிறார். நீங்களும் நேரத்தின் கூக்குரலை புரிந்துள்ளீர்களா? தனக்காக சிந்தியுங்கள். சேவைக்காக சொற்பொழிவு என அதிகம் செய்கின்றீர்கள். ஆனால் தனக்காக தன்னிடமே கேளுங்கள். பாருங்கள், சுய முன்னேற்றம் மற்றும் பிறர் முன்னேற்றம் யாவிலும் அன்பு கலந்த வள்ளல் தன்மை தென்பட வேண்டும். பிறர் மதித்தாலும் இல்லை என்றாலும் நான் மரியாதை தருவேன். அத்தகைய வள்ளல் குணம் இப்போது வேண்டும். என்ன கேட்டீர்கள்? நேரத்தின் அழைப்பில் வள்ளலாகுக. தேவை அதிகம்.
அகிலத்தின் ஆத்மாக்கள் அனைவரது அழைப்பும் எங்கள் இஷ்ட தெய்வங்களே, இஷ்ட தெய்வங்கள் தானே என்று ஏதேனும் ஒரு ரூபத்தில் அனைத்து ஆத்மாக்களும் அழைக்கின்றனர். இஷ்ட தெய்வமே, நீங்கள் இப்போது அனைத்து ஆத்மாக்களின் அழைப்பு எமது இஷ்ட தேவனே தேவியே அமையுங்கள். இந்த உலகத்தை மாற்றி என்ன மாற்றி என்ற இந்த குரல் காதில் விழுகிறதா? பாண்டவர்கள் காதில் விழுகிறதா? கேட்டு என்ன செய்கின்றீர்கள்? கேட்ட மாத்திரமே சமாதானம் தருகின்றீர்களா? ஆம், செய்வோம் என யோசிக்கின்றீர்களா? அழைப்பு காதில் விழுகிறது. ஒரு புறம் நேரத்தின் அழைப்பும் இன்னொரு புறம் ஆத்மாக்களின் அழைப்பும் கேட்பதோடு மட்டும் உள்ளதா? இஷ்ட தேவனே தேவியே, தனது வள்ளல் தன்மையை இப்பொழுது வெளிக்கொண்டு வாருங்கள். தர வேண்டும். எந்த ஒரு ஆத்மாவும் வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது. இல்லையெனில் புகார் மாலையே விழும். புகார் செய்வார்கள் தானே. BAPDADA நேரத்திற்கேற்ப தற்சமயம் ஒரு விஷயத்தில் முக்கிய கவனத்தை திருப்புகிறார். ஏனென்றால் BAPDADA குழந்தைகளின் ரிசல்ட்டை பார்த்து கொண்டே இருக்கிறார். ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது தைரியம் நன்றாக உள்ளது, லட்சியம் நல்லா இருக்குது. லட்சியத்துக்கேற்ற லட்சணம் இருக்க வேண்டும் அல்லவா? லட்சியத்திற்கும் லட்சணத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனை சீர்படுத்த வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளை வள்ளல் தன்மையை இப்பொழுது பயன்படுத்துங்கள். வரதானம். உள்ளத்தில் ஒரு திலாராமை வைத்து ஒருவரோடு அனைத்து சர்வ சம்பந்தங்களையும் அனுபவம் செய்யும் திருப்தி ஆத்மாகுக. ஸ்லோகன். அமிர்த வேளையில் தெளிவான புத்தியுடன் அமர்ந்தால் சேவைக்கான புதிய விதிகள் உதயமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நினைவும் சேவையும் என்ற தலைப்பில் மிக அழகாக எடுக்கிறார். பாருங்கள், ஆத்மாக்களுக்கு தந்தையின் அனுபவத்தை செய்விப்பது உளப்பூர்வமான மகிழ்ச்சி அவருக்கு. ஏனெனில் தந்தையும் அனைத்து ஆத்மாக்களின் சேவகனாக உள்ளார். குழந்தைகளான நீங்களும் தந்தையுடன் சேவையில் துணையாக உள்ளீர்கள். துணைதானே? தந்தையுடன் துணையாகி உலக துயரத்தை சுகமாக மாற்ற நல்லதொரு வழிகாட்டும் சேவையில் சதா இணைந்துள்ளீர்கள். சதா சேவகனாக அல்லவா?
நீங்கள் நான்கு மணி நேரமோ ஆறு மணி நேரம் மட்டுமே சேவை செய்பவர் அல்ல. ஒவ்வொரு நொடி பொழுதும் சேவை என்னும் மேடையில் பரமாத்மாவுடன் இணைந்து பணியாற்றுபவர்கள். நிரந்தர நினைவை போன்றே சேவையும் நிரந்தரமாக செய்பவர்கள். தன்னை நிரந்தர சேவகனாக அனுபவம் செய்கின்றீர்களா? அல்லது எட்டு மணி நேரமோ பத்து மணி நேரமோ மட்டும் சேவை செய்பவராக உணர்கின்றீர்களா? இந்த பிராமண பிறவியே நினைவு மற்றும் சேவைக்காகத்தான். வேற என்ன செய்ய வேண்டும்? இது மட்டுமே போதும். ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு நொடியும் நினைவும் சேவையும் இணைந்திருப்பதாகும். சேவைக்கான நேரம் வேறு, நினைவிற்கான நேரம் நேரம் வேறானதா? இல்லைதானே? நல்லது. சமநிலை. நூறு சதவீதம் சேவையெனில் அதே நூறு சதவீதம் நினைவும் உள்ளதா? இரண்டும் சமநிலை உள்ளதா? வேறுபாடு என் உள்ளதா? கர்மயோகியின் அர்த்தமே கர்மமும் நினைவும் சேவையும் இரண்டும் சமநிலை வேண்டும். மாறாக சில நேரம் நினைவு அதிகமாக சேவை குறைவாக அப்படி இருக்கக்கூடாது. மேடையில் எப்படி உடலும் உயிரும் இணைந்தே செயல்படுகிறதோ அவ்வாறே செயல்பட வேண்டும். பிரிந்திருக்குமா? அவ்வாறே நினைவும் சேவையும் இணைந்திருக்க வேண்டும். நினைவு என்பது தந்தையை போன்று தன்னை பற்றிய சுய மரியாதையில் இருப்பது. தந்தை நினைவிருக்கும் போது இயல்பாகவே சுயமரியாதை நினைவும் இருக்கும். சுயமரியாதை இல்லை எனில் நினைவிலும் சக்தி வாய்ந்த நிலை இல்லை என்பதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. லட்சியம் மற்றும் லட்சணம் என்ற தலைப்பில் தந்தை இன்று என்ன கூறுகின்றார் என்று பாருங்கள். சேவையில BAPDADA நேரத்திற்கேற்ப தற்சமயம் ஒரு விஷயத்தில் முக்கிய கவனத்தை திருப்புகின்றார். ஏனென்றால் BAPDADA குழந்தைகளின் ரிசல்ட்டை பார்த்து கொண்டே இருக்கின்றார். ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது தைரியம் மிக நன்றாக உள்ளது, லட்சியம் மிக நன்றாக உள்ளது. லட்சியத்திற்கேற்ப இதுவரையிலும் லட்சியம் மற்றும் லட்சணம் இரண்டுக்கும் இடையே வேறுபாடு உள்ளது. அனைவரது லட்சியமும் நம்பர் ஒன்னாக உள்ளது. BAPDADA உங்களது லட்சியம் இருபத்தோரு பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியத்தை பெறுவது. அப்படியா சூரியவம்சியாக வேண்டுமா சந்திரவம்சியாக வேண்டுமா என யாரிடம் கேட்டாலும் அனைவரும் எதற்காக கை உயர்த்துவீர்கள்? சூரியவம்சி என்று தானே. யாரேனும் சந்திரவம்சியாக விரும்புவீர்களா? யாருமில்லை. ஒருவர் கை உயர்த்துங்கள்.
நல்லது. இல்லையெனில் அந்த சீட் காலியாக இருந்துவிடும். லட்சியம் அனைவருக்கும் மிக நன்றாக உள்ளது. லட்சியம் மற்றும் லட்சணம் இவற்றின் சமநிலை, இதில் கவனம் மிகவும் அவசியம். அதற்கென்ன காரணம்? இன்று கூறியதுதான் அவ்வப்போது பெறுபவராகி வருகிறேன். இப்படி இருந்தால் இவர் செய்தால், இவர் உதவி செய்தால், இவர் மாறினால் நான் மாறுவேன், இந்த விஷயம் சரியாகிவிட்டால் நான் சரியாகி விடுவேன். இதுவே பெறுவதாகும், வள்ளல் தன்மை அல்ல. ஒருவர் கொடுத்தாலும் இல்லை என்றாலும் பாபா அனைத்தும் கொடுத்து விட்டார். பாபா ஒருவருக்கு குறைவாக ஒருவருக்கு அதிகமாக கொடுத்தாரா என்ன? ஒரே பாடம் தானே. அறுபது வருடம் ஆனவரானாலும் ஒரே ஒரு மாதம் ஆனவராக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரே பாடம் தானே, தனித்தனியாக இல்லை. அன்றும் இன்றும் ஒரே பாடம்தான். அதே ஞானம், அதே அன்பு, அதே சர்வசக்திகள் அனைவருக்கும் ஒன்றுதான். அவருக்கு பதினாறு சக்திகள், இவருக்கு எட்டு சக்திகள் என்று கிடையாது. அனைவருக்கும் ஒரே ஆஸ்தி. தந்தை அனைவருக்கும் நிரம்ப கொடுத்துள்ளார். அப்படி நிரம்பிய வள்ளல் ஆவாரே தவிர பெறுபவர் அல்ல. நானே தர வேண்டுமா? பிறகு கொடுத்தாலும் இல்லை என்றாலும் பெரும் எண்ணம் கூடாது. தரும் எண்ணம் என்ற வர வேண்டும். எவ்வளவு தருவீர்களோ, வள்ளல் ஆவீர்களோ, அவ்வளவு பொக்கிஷம் வளர்ந்து கொண்டே செல்லும். பிறருக்கு தருவது தனது மரியாதை அதிகரிப்பதாகும். தருவதல்ல, தருவதே பெறுவதாகும். பெற வேண்டும், பெற வேண்டாம், தருவதே பெறுவதாகும். புரிந்ததா? நேரத்தின் அழைப்பு என்ன? வள்ளலாகுக. ஒரு சொல்லை நினைவில் கொள்க. என்ன ஆனாலும் வள்ளல் என்ற சொல்லை சதா நினைவில் கொள்ளவும். ஆசை என்ற என்னவென்று தெரியாத நிலை, எதையும் பெறுவதற்கான விருப்பம் இல்லை எனும் அனுபவம் இல்லாத நிலை, பிராப்திகள் அனைத்தும் நிரம்பிய நிலை. லட்சியம் என்ன? முழுமை பெறுவது தானே. அல்லது எவ்வளவு கிடைத்ததோ அல்லது அது நல்லது என்பீர்களா? சம்பன்னமாவதே சம்பூர்ணமாவதாகும். ஓம் சாந்தி.
தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லும் சாந்தி. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லும் சாந்தி. யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய், யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய். சுத்த தங்கம் போல் என்னை ஜொலி ஜொலிக்க செய்தாய். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய். மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய். மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். உன்னை என்று மறவாமல் இருப்பது நான் தான். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே.